அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெலாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. ஐபக்தி பசியைச் சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். பராசக்தியினுடைய கருணையை போற்றும் விதமாக abirami pattar அருளி செய்த abhirami Anthathi யை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அதன் வரிசையில் முதல் பாடலாக abirami pattar அருளி செய்த பாடல் uthikindra செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமென விதிக்கின்ற மேனி abirami என் விழுத்துணையே அப்படிங்கிற. அது என்ன uthikindra செங்கதிர்? கண்ணுக்கு தெரிகின்ற தெய்வமாக இருக்கின்ற சூரியனை நாம் வழிபட வேண்டும்ங்கிற ஒரு செய்தி வருது. இன்னொன்று, uthikindra செங்கதிரை தன்னுடைய உச்சி திலகத்தில் அம்பிகை வைத்திருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு காட்சியை வருது. பொதுவாக ஆண் தெய்வத்தை பாடும்போது பாதாதி கேசமாக, அதாவது காலில் இருந்து தலைவர பாடணும் அப்படின்னு ஒரு மரபு இருக்குது. இதுவே பெண் தெய்வத்தை பாடும்போது கேசாதி பாதமாக, அதாவது தலையில இருந்து கால் வர பாடணும் அப்படின்னு ஒரு மரபு இருக்குது. அந்த வரிசையில abirami pattar அம்பிகையினுடைய தலையிலிருந்து பாட துவங்குகிறார். uthikindra செங்கதிர் அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு செய்தியை நமக்கு சொல்றார், அம்பிகை செந்நிறமானவள் அப்படிங்கிற ஒரு காட்சியும் சொல்றார். நீங்க abhirami Anthathi யில பார்த்தாலும் சரி, லலிதா சகஸ்ரநாமத்துல பார்த்தாலும் சரி, லலிதா திரிசத்தில பார்த்தாலும் சரி, எல்லாத்துலயும் அம்பிகை செந்நிறமானவள் செந்நிறமானவள்னு சொல்லி நிறைய இடத்துல நமக்கு மூணு பேரும் காட்டிக்கிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்க லலிதா சகஸ்ரநாமத்துல எடுத்தா கூட முதல் முதல்ல தியான ஸ்லோகம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அருணாம் கருணாகரந்திதாட்சின்னு சொல்லும் போது அம்பிகை அருணா அப்படிங்கும் போது செந்நிறமானவள் அப்படிங்கிற ஒரு காட்சியை சொல்லி தான் துவங்குறாங்க. அப்படி அம்பிகை uthikindra செங்கதிராகிய அந்த செங்கதிரை தன்னுடைய உச்சி திலகத்தில் வைத்திருக்கிறாள் அப்படிங்கிற பொருள். நீங்க அபிராம பட்டர்கிட்ட மட்டும் இதை பார்க்க முடியாது. நீங்க திருமுருகாற்றுப்படை எழுதிய நக்கீரர்கிட்ட கூட பார்க்கலாம். நக்கீரர் என்ன சொல்றாரு? இறைவனை முதல்ல பாடும்போது முருகப்பெருமான உலகம் உவப்ப வளநேர்வு திரிதிரு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண் தாங்கு அப்படின்னு ஒரு பாடல் சொல்றாரு. அதாவது முருகப்பெருமான் மயில் மீது ஆரோகணித்து வருகிறானாம். இந்த மயில் எப்படி தெரியுதா? ஒரு கடல் மாதிரி இருக்குதான். அந்த நீல நிற மயில் ஒரு நீல நிற கடல் மாதிரி இருக்கிறான். அந்த கடல்ல முருகப்பெருமான் ஜோதி ஸ்வரூபமாக வர்றது. அந்த முருகப்பெருமானின் நிறம் எப்படி இருக்குதா? ஒரு கடல்ல ஒரு சூரியன் எப்படி எந்திரிச்சு வருமோ அந்த மாதிரி முருகப்பெருமான் மயில் மீது ஆரோகணித்து வருகிறார் அப்படிங்கிறத நமக்கு நக்கீரர் எடுத்து காட்டுகிறார். இதையே தான் முதல் வரியாக வைத்து, முதல் சொல்லாக வைத்து abirami pattar uthikindra செங்கதிர் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. நீங்க abirami Anthathi பார்த்தா கூட முதல் வரி உதிக்கின்றன்னு ஆரம்பிக்கும், 100வது பாடலுடைய கடைசி வரி உதிக்கின்றன்னு முடியும். நீங்க உதிக்கின்றன்னு ஆரம்பிச்சு உதிக்கின்றன்னு முடியும். நீங்க பெரிய புராணம் எடுத்துக்கிட்டா கூட முதல் வரி உலகெல்லாம் அப்படின்னு ஆரம்பிக்கும். பெரிய புராணத்தினுடைய ஈற்று பாடல், ஈற்று அடி உலகெல்லாம் அப்படின்னு முடியும். இது ஒரு ஓம்காரத்தினுடைய வடிவமாக நமக்கு காட்சி தருகிறது. இதுலயும் abhirami Anthathi 100 பாட்டோட முடியல, இன்னும் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் உலக உதிக்கின்றங்கிற வரி ஆரம்பிச்சு உதிக்கின்ற அப்படிங்கிற வரியில abirami pattar முடிச்சிருப்பாரு. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி thilagam உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். நான் ஒரு ஆளை கூப்பிடுறேன், அவங்க உணர்வு இருந்தா தானே என்னைய திரும்பி பார்ப்பாங்க. அதாவது நம்ம கிட்ட அறிவு இல்லாதவங்களை கூட ஒருத்தவங்க வாழ்ந்துடலாம் அந்த உலகத்துல, ஆனா உணர்வு இல்லாம வாழ முடியாது. அறிவு இல்லாதவனே அப்படின்னு ஒருத்தவங்களை திட்டுவாங்க. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், உணர்வு இல்லைங்கிறத விட அறிவு இல்லைங்கிறது தான் ரொம்ப கேவலமான விஷயம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு மனிதனுக்கு உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. உணர்வு இல்லாதவர்களை நம்ம வேற பொருள் சொல்லி வேற வார்த்தை சொல்லி கூப்பிடுவோம். அதான் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகோம், அந்த உணர்வுடையவர்கள் மதிக்கின்ற மாணிக்கமாக அம்பிகை இருக்கிறாள். ரெண்டு வரி சொல்றாரா? முதல்ல உதிக்கின்றன்னு சொல்லும் போது அம்பிகை ஒரு செந்நிறமானவள், மாணிக்கம்னு சொல்லும் போது ஒரு செந்நிறமானவள் சொல்லுவார். இன்னமும் செந்நிறமானவர் இந்த ஒரு பாடலுக்குள்ளே சொல்லுவார். இதுக்கு உதிக்கின்ற செங்கதிர் உச்சி thilagam உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம்ங்கிற சொல்லுக்கு இந்த வரிக்கு இன்னொரு பொருள் கூட எடுத்துக்கலாம். உதிக்கின்ற செங்கதிர், எது உதிக்கும்? உடம்புல நம்ம முதல்ல அபிராமியினுடைய கதையை சொல்லும் போதே சொன்ன மாதிரி உடம்புல 6 மூல சக்கரங்கள் இருக்குது. அந்த ஆதார சக்கரங்கள்ல மூலாதாரத்துல இருந்து ஒரு குண்டலினி பாம்புன்னு சொல்றோம். அந்த குண்டலினி எழுந்து சகசிராகரத்துக்கு எவருக்கு போகிறதோ அவர்தான் ஞானமடைந்தவர்களாக சொல்லப்படுகிறார்கள். அப்படி அந்த உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்து இலகும், அந்த மூலாதாரத்திலிருந்து அந்த குண்டலினியை எழுப்பி உச்சிக்கு கொண்டு போறாங்கல்ல, அவர்கள் உச்சித்து இலகும் அப்படின்னு எடுத்துக்கணும். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்து இலகும் உணர்வு உடையோர் அவர்கள் மதிக்கின்ற மாணிக்கமாக அம்பிகை இருக்கிறாள் அப்படிங்கிறது இன்னொரு பொருள். மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது. மூணாவது இடத்துல சொல்றாரு அம்பிகை செந்நிறமானவள். உதிக்கின்ற செங்கதிர் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது, மாதுளம் போன்று அம்பிகை நிறமுடையவள். மூணாவது இடத்திலேயே அம்பிகை செந்நிறமானவள்னு சொல்றாரு. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி thilagam உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின் கொடி அப்படின்னு சொல்றாரு. அது என்ன மலர்க்கமலை துதிக்கின்ற? பொதுவா மலர்ல யார் யார் உட்காந்துருப்பா? ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. ஒருத்தி சரஸ்வதி, வெண்தாமரையில் உட்கார்ந்து இருக்கின்ற சரஸ்வதி. இன்னொருத்தி செந்தாமரையில் உட்கார்ந்திருக்கின்ற திருமகளாகிய மகாலட்சுமி. இந்த திருமகளும் கலைமகளும் சேர்ந்து அம்பிகையை துதிக்கிறார்களாம். நீங்க லலிதாவினுடைய வடிவத்தை பார்த்தா கூட இப்படிதான், ரமா வாணி சேவிதா அப்படின்னு சொல்லி லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு நாமம் வரும். இப்படி கலைமகளும் அலைமகளும் சேர்ந்து அம்பிகையை துதிக்கிறார்களா? அதைத்தான் மலர் கொடி துதிக்கின்ற அப்படின்னு சொல்லி abhirami pattar சொல்றாரு. மலர்கொடி துதிக்கின்ற மின்கொடி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அம்பிகை மின்னலை போன்ற இடுப்பை உடையவள். பொதுவாக பெண்களை வருணிப்பவர்கள் எல்லாருமே அம்பிகையை ஆனாலும் சரி, கம்பர் சீதையை வர்ணிக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த இடையை சொல்லும் போதுதான் பெண்களினுடைய அழகை சொல்லுவார்கள். கம்பர் கூட சொல்லும் போது மேகத்தில் பிறந்த பெண்ணை வென்ற நுண் இடையினாலே, அந்த நுண் இடைன்னு நம்ம ஒண்ணு சொல்லுவோம்ல, ச்சே அப்படி கொடி மாதிரி இடுப்பு வச்சிருக்காடா, அந்த கொடியை கூட சீதை வென்றுட்டான்னு கம்பர் சொல்லுவாரு. அப்படி துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமென அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அதாவது அம்பிகை இருக்கிற இடத்துல அப்படியே ஒரு லேசான ஒரு குங்கும வாசம் வருமா. அம்பிகைக்கு இந்த குங்குமம் அப்படிங்கிறது ரொம்ப விருப்பமானது. நாலாவது இடத்துல சொல்றாரா, உதிக்கின்ற செங்கதிர், மாணிக்கம், மாதுளம் போது குங்குமம். நாலு இடத்துல ஒரு பாடலுக்குள்ளேயே அம்பிகை செந்நிறமானவள் அப்படிங்கிற ஒரு காட்சியை நமக்கு எடுத்து கொடுக்கிறாரு. இப்படி குங்கும தோயமென, அதாவது மென்கடி குங்கும தோயமென, அம்பிகை வரும்போது அம்பிகை ஒரு இடத்துல இருக்கிறா அப்படின்னா அப்படியே குங்கும தோயம் வருமா. நீங்க அம்பிகையினுடைய உபாசகர்கள் பார்த்தா கூட நிறைய பேர் உணர்வு பூர்வமா சொல்லுவாங்க, அம்பிகையை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மின்னலை போல அம்பிகை வந்து காட்சி கொடுத்துட்டு போவாளாம். அதனாலதான் மின்கொடின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாரு. அப்புறம் குங்கும தோயமெனன்னு இன்னொரு அம்பிகையினுடைய அம்பிகை வரும்போது குங்கும நிறம், அந்த குங்கும ஸ்மெல் வரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லுவாரு. அம்பிகை மின்னலை போல வந்து காட்சி கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லுவாரு. குங்கும தோயமென விதிக்கின்ற மேனி, இத்தனைகளையெல்லாம் இத்தனை சிறப்புகளையெல்லாம் உடைய அம்பிகையே விதிக்கின்ற மேனி abirami என் விழுத்துணையே அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது abirami அப்படின்னா என்ன? அம்பிகைக்கு அழகான நாமம் அபிராமிங்கிற நாமம். அபி அப்படின்னா அதிகமான அப்படின்னு ஒரு பொருள். ரமி அப்படின்னா அதிகமாக ஈர்த்து கொள்பவள், ஆட்கொள்பவள், ஈர்க்க செய்பவள்னு பொருள். ஒரு ஆள் அழகா இருந்தா ச்சே என்ன அழகா இருக்காயா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆனா abhirami pattar சொல்றாரு, அபிராமியை பார்த்துக்கிட்டே இருந்தா அதிகமா அவளை பார்த்து நகரவே மாட்டோமா. ஐயோ அழகா இருக்காளே, ஐயோ அழகா இருக்காளே, ஐயோ அழகா இருக்காளேன்னு அபிராமியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா. அதனாலதான் கம்பர் கூட ராமனை சொல்லும்போது, கம்பருக்கு தான் எல்லாத்துக்கும் உதாரணம் தேட வேண்டியதா இருக்கு. கம்பன் கூட ராமனை சொல்லுவாரு, ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டு வரும்போது ஐயோ இவன் அழகு என்பதோர் அழகா அழியா அழகுடையான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னா சொல்லி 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 பார்த்துட்டு ஐயோ இவன் அழகை என்னால சொல்லவே முடியலையே அப்படின்னு கம்பர் சொல்ற மாதிரி அபிராமியினுடைய அழகை நமக்கு இங்கு சொல்கிறார். இத்தனை சிறப்புடைய abirami நமக்கு காட்சி தருகிறாள். அவள்தான் எனக்கு உனக்கு நமக்கு அத்தனை பேருக்கும் விழு துணையாக இருக்கிறாள் அப்படின்னு இந்த பாடல்ல நமக்கு abhirami pattar நிறைவு செய்கிறார். அடுத்த பதிவில் abhirami pattar அருளி செய்த அடுத்த பதிகத்தோடு மீண்டும் உங்களை சந்திப்பதில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.